நீ ஆமாங்க, பக்கத்துல. புகை நமக்கு பகை.
புகை நமக்கு பகை.
புகை வேண்டாம்.
புகை வேண்டாம்.
புகையிலிருந்து நாம் விலகி இருப்போம்.
புகையிலிருந்து நம்ம விலகியிருப்போம்.
புகை நமக்கு பகை.
புகை நமக்கு பகை.
புகையிலையை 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 அறவே தவிர்ப்போம்.
புகைகளை அறவே தவிர்ப்போம்.
புகையிலையை வெறுப்போம்.
இலையிலை வெறுப்போம்.
புகையிலை வேண்டாமே.
புகையிலை வேண்டாமே.
புகையிலை வேண்டாமே.
புகையிலை வேண்டாமே.
குட்.
ஆத்மா மனநல மருத்துவமனை தில்லைநகர் மற்றும் திருவரம்பூர் காவல்துறை இணைந்து மே 31 உலக புகையிலை ஒழிப்பு தினம் கையெழுத்து இயக்கம் திருவெறும்பூர் பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆத்மா மனநல மருத்துவமனை தலைமை மனநல மருத்துவர் ராமகிருஷ்ணன் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் காவல்துறை ஆய்வாளர் கருணாகரன் தலைமை தாங்கி கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்தார். துணை ஆய்வாளர் முருகன் துண்டு பிரசுரம் வழங்கினார். ஆத்மா மனநல மருத்துவமனை சமூக மனநல ஆலோசகர் கரன் லூயிஸ் புகை பழக்கத்தின் தீமைகள் குறித்து விளக்கினார். மற்றும் திருச்சிராப்பள்ளி ராயல் லயன் சங்கம், எச்டிசி, கன்மலை, செல்டர், ஏழைக்கிறங்கும் என பல முன்னணி தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஆத்மா மருத்துவமனை உளவியல் நிபுணர் சௌந்தர், செவிலியர்கள், மாணவிகள் ஆகியோர் இணைந்து விழிப்புணர்வு நாடகம் நடத்தினர். ஏராளமான பொது மக்களுக்கு துண்டு பிரசுரம் வாயிலாக விழிப்புணர்வு வழங்கினர். சமூக ஆர்வலர் ஜி.எம். வினோத் பாண்டி, கன்மலை எடிசன், ஊடகவியலாளர் சமூக சேவகர் விவேக் மற்றும் பலரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புகையிலை எதிர்ப்பு தினமானது ஆண்டுதோறும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. நம்முடைய திருவரம்பூர் காவல்துறை கடந்த ஆண்டு காலமாக பல்வேறு வகையிலே நம்முடைய மருத்துவமனைக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வழங்க ஆத்மா மருத்துவமனையுடன் இணைந்து நம்முடைய திருவரம்பூர் காவல்துறையும் இணைந்து உலக புகையிலை எதிர்ப்பு தினமானது விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணமாக ஒரு கையெழுத்து இயக்கமானது நம்முடைய திருவரம்பூர் பேருந்து நிறுத்தத்தில் இன்று துவங்கப்பட இருக்கிறது. நம்முடைய காவல்துறை துணை ஆய்வாளர் உயர் திரு மதிப்புக்குரிய ஐயா முருகன் ஐயா அவர்கள் முன்னிலையில் இன்று காவல்துறையோடு மற்றும் திருச்சியில் உள்ள தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், குறிப்பாக சொல்ல போனால் திருச்சியில் பிரபலமாக உள்ள தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் முன்னிலையில் கல்லூரி மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் இந்த கையெழுத்து இயக்கமானது நடைபெற இருக்கிறது. எனவே நம்ம அனைவரும் ஒன்றிணைந்து புகையிலையை தவிர்க்க வேண்டுமானால் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து புகையிலையை தடுக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து புகையிலையை அறவே தவிர்ப்போம். புகையிலையை பற்றி தெரிந்து கொள்வோம். அதனை பயன்படுத்தும் முறை குறித்தும் தெரிந்து கொள்வோம். பிறருக்கு நாம் அதை எடுத்துக் கூறுவோம். புகையிலை என்னும் அரக்கனை அடியோடு வெறுப்போம். புகையிலையை தடுப்போம். புது சுவாசம் அடைவோம். நன்றி.
புகை நமக்கு வேண்டாமே அப்படின்னு புகையை அறவே தவிர்ப்போம். புகை நமக்கு வேண்டாமே. இது போன்ற குடும்பங்களை தான் பல குடும்பங்கள் அழிந்து அழிந்து வந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது ஒரு சின்ன நிகழ்வு.
மாப்பிள மாப்பிள, சோதனை மேல் சோதனை போதுமடா. மாப்பிள வந்தியா? மாப்பிள எவ்வளவு கவலையா இருக்கு தெரியுமா?
மச்சி, ஒரே டென்ஷனா இருக்கு. அந்த பூஸ்ட கொஞ்சம் கூட.
கரெக்டா வந்துட்ட பாயிண்ட்டுக்கு. அதை தான் நானும் சொல்ல வந்தேன். கவலையை மறக்க என்னென்னமோ பண்ணி பார்த்தா மச்சி, ஒன்றும் முடியல.
நீ இந்த பேச்செல்லாம் எனக்கு உன்னை பேசுறதுக்கும் அதுக்கெல்லாம் நான் வரல. எனக்கு கை நம நமன்னு இருக்கு. கையை தேய்ச்சாதான் எனக்கு இப்ப ஒரு சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் கொடு. எல்லா இடத்துலயும் வேற போலீஸ் வேற எல்லா இடத்துலயும் சுத்தி சுத்தி நிக்கிறாங்க. இந்த கடையில இருக்கவும் முடிய மாட்டேங்குது, ஒன்றும் மாற முடியாது. வாங்கி வச்சிருக்கல கொஞ்சம்.
மச்சி இந்தா மச்சி, உனக்கு இல்லாத மச்சி, அவ்வளவுதான் அவ்வளவுதான். நீயும் காத்துல பறப்ப மிதப்ப பாரு.
அப்பாடா, அப்படியே சொர்க்கத்துக்கு போற மாதிரி இருக்கு.
நான் ஏற்கனவே போயிட்டு பாதியில பாதியில வந்துட்டு வந்துட்டு போறேன்.
ரைட் ரைட்டு, ஒன்றும் இல்லை.
ம். ஆ.
இது வந்து எப்படின்னா, அன்னைக்கு ஒருத்தங்க ஒரு அண்ணனுங்க வந்து இது மாதிரி தான் நடத்திட்டு இருந்தாங்க.
ஓஹோ,
அவங்க இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா வச்சுக்கோங்க, நிறைய ஆண்மையெல்லாம் பாதிக்கும் அப்படின்றாங்க. குழந்தை பிறக்கிறதுல எல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனை வருமாமே.
பொய்யா உண்மையான்னு தெரியலையே.
நான் உன் பேச்சை கேட்டுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ சும்மா கொஞ்சோண்டு கொடுத்தேன்னு வாங்கி வச்சேன். இப்ப என்னன்னா, என்னால இது இல்லாம என்னால இருக்கவே முடியல. கையை தேய்க்காம இருக்க முடியல. நான் பழகிட்டேன், கையை தேய்ச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி பழகிட்டேன். வாய்க்குள்ள இதை வச்சு வச்சு பழகிட்டேன். இந்த மாதிரி என் வாய் ஃபுல்லா அப்படியே வந்து புண்ணாயிட்டு இருக்கு. அப்புறம் போறான்னு கேட்டா எனக்கு ஏதோ குழந்தையெல்லாம் பிறக்கிறதுல எல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 40 ரூபா பாக்கெட்டை வாங்கிட்டு இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகிற மாதிரி இருக்கு என்னமோ. ஆனாலும் இவ்வளோ அட்வைஸ் பண்ணியும் இவ்வளோ டாக்டர்கிட்ட கூட்டி போய் காமிச்சாலும் அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் நமக்கு நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கு.
ஆமா மச்சி, ஆமா
அப்புறம் திருப்பி வந்து அதை வாங்கி வைக்கலன்னா நமக்கு ஒரு மாதிரியாவே இருக்குல்ல.
மச்சி, கவலைப்படாத. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறார், அவர்கிட்ட போய் நம்மளுடைய பிரச்சனையை சொல்லுவோம். என்னதான் தீர்வுன்னு கேட்டுருவோமே.
கேட்டுருவோன்றியா?
கண்டிப்பா.
சரி ரைட்டு, நீ சொல்லிட்ட. இது வரைக்கும் இந்த நண்பனா ஒரு தடவை கூட ஒரு பிரோஜனமா பண்ணதில்லை. ஏதோ புத்தி வந்து நீயே கூப்பிடுற.
ஆமா மச்சி,
சரி போவோம், எல்லா இடத்துக்கும் போவோம், அங்கேயே பார்ப்போம். வா மச்சான்.
இவர் தான் அவரு.
இவரா?
ஆமா.
நான் உன் கூட வந்தோன்னே உன் தோஸ்தர்ல நினைச்சேன்.
ஐயோ, இவர் டாக்டர் அவரு.
யார் அவரா?
ஆமா, டாக்டரோட ஃப்ரெண்டு.
டாக்டரோட ஃப்ரெண்டு.
ஆமா,
சரி வாங்க சார். வணக்கம் சார்.
வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க? ஆனா கையில என்னமோ கொடுத்த மாதிரி இருந்தது.
கை கொடுத்தேன், வேற ஒண்ணும் இல்லை, கை கொடுத்தேன் சார்.
ஆஹா. எங்க எங்க உங்க வாயை காட்டுங்க. கை. தம்பி,
ஒன்றும் இல்லை சார்.
இல்ல இல்ல, எனக்கு தெரியுது. ஜனங்களே பாத்துக்குங்க, இப்படிதான் ரொம்ப டீசெண்டா இருக்க மாதிரி இருப்பாங்க. ஏன்னா ஆனா அவங்க கையில வந்து சும்மா கை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா கைக்குள்ள வச்சு என்ன தெரியுமா தருவாங்க? கூலி பாத்திருக்கீங்களா? கூலி பாத்திருக்கீங்களா? தலையணை எல்லாம் பாத்திருக்கீங்களா? கையில குடுக்கறது கூட தெரியாது. பாருங்க, கொடுத்தோன்னே என்ன பண்ணிட்டாரு? வாயில எடுத்து வச்சுட்டாரு. வாயில எடுத்து வச்சேன்னு என்ன ஆயிருச்சு? போதையில மிதக்கிறாப்புல. இப்படிதான் ஏமாத்துவாங்க. சரி, இதை வந்து ஈஸியா நம்ம மாத்திடலாம்.
இல்லை உன் ஃப்ரெண்டுன்னு சொன்னேன், ஏதோ பிடிப்பாருன்னு. அவர் இப்போ பேசி டென்ஷன் ஆகி திருப்பி இன்னொன்று ஒன்று கையில் வந்து வச்சா தான் நல்லா இருக்கும் போல தோணுது.
இல்லை மச்சி, இல்லை மச்சி, அவர் அப்படிதான் பேசுவாரு. இப்ப பாருங்க.
நான் அப்போ வந்து சொன்னேன்னு சொல்லிட்டு இப்போ தான் அவனை ஃபோனில் எடுத்து பார்த்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் ஏதோ சிகிச்சை கொடுப்பாங்களாம். அந்த ஹாஸ்பிட்டல் பேர்லாம் போட்டிருக்கு. இவங்களுக்கு கால் பண்ணி பார்ப்போம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ஓகே ஓகே ஓகே,
நம்ம சும்மா இருந்தாலே போர் அடிக்குதுல்ல, யார் யாரையும் கலாய்ப்போம், இவங்களை கலாய்ப்போம்.
கண்டிப்பா.
ஹலோ ஹலோ சார், சார் வணக்கம் சார், லைனில் இருக்கீங்களா? சரி
சார் வணக்கம் சார், சொல்லுங்க.
சார் ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாயெல்லாம் ரொம்ப பயங்கர வலியாக இருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப நான் நல்லா கொஞ்சம் ஒல்லியான மாதிரி ஆயிட்டேன். நிறையா இதனால வந்து என்னால் சாப்பிட முடியல, தூங்க முடியல, ஒரு மாதிரி எனக்கு எப்பயுமே ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்கு. நாங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான், சும்மா ஜாலியாக தான் சார் இதெல்லாம் பண்ணணும். ஆனால் இப்போ விடணும்னு ஆசையாக இருக்கு, ஆனால் எங்களால் முடியல சார், என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதான் உங்கள்கிட்ட ஏதாவது கேட்டால் ஏதாவது சொல்லுவீங்களா அப்படின்னு பார்க்கலாம் தான் சார் உங்களுக்கு கால் பண்ணேன்.
விடணும்னு ஆசையா இருக்கா? அப்படி என்னென்னலாம் யூஸ் பண்றீங்க சார்?
சார் ஒன்றும் இல்லை சார், நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், என் ஃப்ரெண்டு அடுத்ததாக சொல்லுவான் சார். இல்லை அவன் சொல்லிட்டு சார், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் சார்.
சார் சும்மா ஒரு ஜாலிக்கு ஸ்டைலுக்கு சிகரெட்டை அடிக்க ஆரம்பித்தேன்.
அப்புறம் கூலிப்பு வந்து வச்சோம் சார், தலையணை அதே வரிசையா ஏறிட்டே இருக்கு சார்.
என்ன மச்சான் தலை என்னன்னு சொல்கிற? அதுக்கு பேர் பூஸ்டர்னு சொல்லி வாங்குவோம், சரியா? பவர்னு வாங்குவோம், பில்லோன்னு சொல்லி அதுக்கு பேர் வைப்போம். எவ்வளோ இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம், அவ்வளோதையும் பண்ணிட்டு சார். அப்புறம் சார் உங்கள்கிட்ட மட்டும் பர்சனலாக சொல்கிறேன் சார், இப்படி தான் சார் நான் ஃபஸ்ட்டு சிகரெட் இப்படி தான் குடித்தேன் சார். அந்த போதை கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த கஞ்சாலாம் அடித்தா நல்லா இருக்கும் போல தோணுச்சு சார். நானும் தெரியாமல் எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாமல் அப்படி பழகினேன் சார். இப்போ பார்த்தா ரொம்ப எனக்கு என்னென்னமோ உருவம்லாம் தெரியுது சார். எனக்கு எப்போ யாரையா பார்த்தா உருவம் தெரியுது, என் காதுல எல்லாம் யாரோ பேசுகிற மாதிரிலாம் எனக்கு தெரியுது சார். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அவங்கள்ட்ட அதை மட்டும் சொல்லிடாதீங்க சார், அது எனக்கு தனியாக சொல்லுங்கள். அவங்களோட பிரச்சனையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் சார்.
சார் முதல்ல இப்போ நீங்க பயன்படுத்துகிற புகையிலை பொருட்கள் எல்லாமே நம்ம மூளையோட ரசாயனங்களோட வேலை செய்யக்கூடியது, சரிங்களா? அது இல்லாமல் உங்களுக்கு காதுல யாரோ பேசுகிற மாதிரி கேட்கறது, ஏதோ உருவம் தெரியறது, இதெல்லாம் வந்துட்டு மனநோய்க்கான அறிகுறிகள். இதை நீங்கள் மறைச்சி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா லைஃப் லாங் மறைச்சி வச்சு தான் இருக்க முடியுமோ ஒழிய குணப்படுத்த முடியாது, சரிங்களா? முதல்ல நம்ம செஞ்ச தப்ப தைரியமா நம்ம சொல்றோம். தலை என்னன்னு சொல்றீங்க, பூஸ்டுன்னு சொல்றீங்க, ஒரு பொருளை கேட்டு வாங்குறதுக்கு இருக்கிற தைரியம் தனக்கு வர்ற பிரச்சனையை சொல்றதுக்கு இல்லை, பாத்தீங்களா? இதுதான் சார் இங்க பிரச்சனையா இருக்கு. நீங்க நல்ல நாள்ல தான் கால் பண்ணிருக்கீங்க. இன்னைக்கு வந்து மே 31 உலக புகையிலை ஒழிப்பு தினம். அந்த அன்னைக்கு நீங்க வந்து இந்த கால் எடுத்திருக்கீங்க. ஸோ இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு இனிஷியேட்டிவ் இன்னைக்கே எடுக்க ஆரம்பிங்க, சரிங்களா? வேற ஏதாவது தொந்தரவு இருக்கா சார் இது இல்லாம?
சார் நான் எங்கள் வீட்டில் நீங்கள் சொல்கிறீங்க சார், பேசிட்டு சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புகையிலை பழக்கம் தான் சார் இருக்குது. அப்பப்போ சிகரெட் பிடிப்பேன் சார். அப்புறம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த கையில் வச்சிருக்கிற ஹேண்ட்ஸு, கூல் லிப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு போதை மிட்டாய் மாதிரிலாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன் சார். இப்போ அப்படியே கொஞ்சம் ஜாஸ்தியாக போயிடுச்சு சார். விடணும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் சார், இதை குணப்படுத்த முடியுமா சார்? இதெல்லாம் பிரச்சனையிலேருந்து என்னால் வெளியில் வர முடியுமா சார்?
சார் பொதுமக்களே, உங்களுக்கும் சேர்ந்து தான் நான் சொல்றேன், சரிங்களா? இந்த பழக்கத்துல மாட்டிட்டு நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. எல்லாத்தோட மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கக்கூடியது என்னன்னா, இதை குணப்படுத்த முடியுமா அப்படிங்கிறது தான். இது வந்து மருந்து மாத்திரைகள் மூலம் 100% குணப்படுத்த முடியக்கூடிய ஒரு விஷயம்தான், சரிங்களா? நம்ம வந்து இதுல வெளியே சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படிங்கிற ஸ்டிக்மா எல்லாம் விட்டுட்டு சரிவர மருந்து எடுத்துக்கிட்டோம், சரியா அந்த ஃபேமிலி சைட்ல இருந்து சப்போர்ட் கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 100% இதுல இருந்து உங்களால வெளியே வர முடியும், சரிங்களா?
வேண்டாம் வேண்டாம் புகையிலை வேண்டாம், வேண்டாம் வேண்டாம் புகைப்பழக்கம் வேண்டாம். இது போன்ற மாயைகளில் சிக்காமல் நாம் அனைவரும் மனிதம் காப்போம், மனிதனை வளர்ப்போம், மதிப்போம், மனிதனை மதிப்போம், மனித நேயத்தோட வாழ்வோம். நன்றி. பொதுமக்களே, உங்களுக்கு இந்த போதை புகையிலைன்ற அரக்க என்னென்ன மாதிரிலாம் பண்ண போறான், அவன் உங்களை எந்த அளவுக்கு வந்து புடிச்சு வச்சிருக்கிறான், இந்த புகையிலைய பயன்படுத்துறதுனால என்னென்ன மாதிரியான பிரச்சனை எல்லாம் நடக்குது, எவ்வளவு பேர் இளைஞர்களோட வாழ்க்கை அழியுது அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம காது வாக்குல கேட்டுட்டு போயிட்டே இருப்போம். இந்த சின்ன நாடகத்துக்கு மூலமா நீங்க எல்லாரும் உணர்ற மாதிரி ஒரு நாடகம் இந்த மாணவர்கள் பண்றாங்க. ஒரு சிலர்கள் வந்து கவனிங்க, அதை கொஞ்சம் கவனிங்க.
ஏன்டா இப்படி ஓடி வர?
ஏய், உனக்கு விஷயமே தெரியாதா? அங்க கடையில எல்லாம் கூட்டம் அள்ளிட்டு இருக்கான். கொடுத்த போன் நம்பர் எல்லாம் காலா வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. என்னன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்க?
என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி?
உங்களுக்கு இவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கும் விஷயம் தெரியாதா? டடடடா, பாத்தீங்களா? பார்க்கவே பல பலன்னு வெள்ளையா பியூரிட்டியை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி கைக்கு அடக்கமா அழகா இருக்க ஃபாரின்ல இருந்து புதுசா லான்ச் ஆயிருக்க இந்த ப்ராடக்ட்டுக்கு பேர் தான் சிகரெட்டாமா. இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணா பல்லு வெள்ளை ஆயிடும். அது மட்டும் இல்லைங்க, டிஏஜிங் ஆகுமா, வெள்ளை முடியே வராதாமா. இதெல்லாம் நான் சொல்லல, ஃபாரின்ல டாக்டர்ஸ் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. உங்களுக்கும் இதனால வர பெனிஃபிட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இல்ல உங்களுக்கு வேணும்னா ரீட்டைல் ஷாப்ல கூட இப்ப இதெல்லாம் ரொம்ப ஈஸியாவே கிடைக்குதுங்க, வாங்கிக்கோங்க, உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க.
மைக்கு பக்கத்துல.
ஏய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
மச்சான், ஆட் ஒன்று பார்த்தேன்டா, செம்மையா இருந்துச்சுடா மச்சான். சிகரெட் விளம்பரம்டா.
ஏய், அக்காவும் அழகா இருந்துச்சுடா.
மச்சான், அக்காவுக்காகவாவது அந்த சிகரெட்டை வாங்கியே ஆகணும்டா மச்சான்.
ஏய், அது பண்ண அந்த சிகரெட்டை யூஸ் பண்ணா பல்லு வெள்ளையான்றாங்க, அழகா இருன்றாங்க.
மச்சான், கண்டிப்பா வாங்கி யூஸ் பண்றேன்டா மச்சான். நாங்க
ஏய், ஆர்டர் பண்றா, தீந்துற போகுது.
உடனே பண்றேன்.
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? கிளாஸ் போகாம டைம் ஆச்சு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
ஒன்றும் இல்லை மிஸ், ஒன்றும் இல்லை மிஸ்,
என்னது இது? போன் தானே, எடு. என்ன பண்ணிட்டு இருக்க? என்னடா பண்ணிட்டு இருக்க? எடுடா.
ஒன்றும் பண்ணலை மிஸ், ஒன்றும் இல்லை மிஸ்.
சொல்றீங்களா அடிக்கவா? சொல்லுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டிவியில் ஒரு ஆட் பார்த்தேன் மிஸ், அதுக்காக போனேன். சிகரெட் வாங்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன் மிஸ்.
ஆட் பாத்தீங்க, சிகரெட் ஆர்டர் பண்ண போறீங்களா? அப்படின்னா என்னென்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியுமாடா?
மிஸ், சும்மா தான் மிஸ், வேற எதுவும் இல்லை மிஸ்.
சும்மா ஆட் நடிச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இங்க பாருங்க, எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு, எவ்வளவு தீமையெல்லாம் இருக்குன்னு பாருங்க. ஹார்ட்ல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, நுரையீரல் எவ்வளவு பிரச்சனை இருக்கு, லங்ஸ், வாய், மவுத் கேன்சர், எவ்வளவு பிரச்சனை இருக்கு பாருங்க. நீங்க ஈஸியா சொல்லிட்டு இருக்கீங்க, ஆர்டர் போட்டுட்டு இருக்கோம்னா படிக்க வேண்டிய வயசுல என்ன சிகரெட் உங்களுக்கு? நாளைக்கு வரும்போது உங்க பேரண்ட்ஸ் கூட்டிட்டு வாங்க, போங்க.
10 வருடங்கள் கழித்து.
ஏய், தலைவர் ஸ்டைல பாருடா. அவரை நிக்கிற ஸ்டைல பாருடா, அவர் அழக பாருடா. தலைவா வா தலைவா வா தலைவா. ஏய்!
டேய், ஒழுங்கா போடுறா, இன்னும் ஒழுங்கா பண்றா. டேய், ஏய், ஒழுங்கா போடுறா, தலைவர் மாதிரி பண்ணு.
ஏய், என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க ரோட்ல நின்னுட்டு? மச்சான், தலைவர் படம் பார்த்தேன்டா, வேற லெவல்ரா மச்சான். அவரை மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்டா, வரவே மாட்டேங்குதுடா மச்சான்.
ஏய், அதான் உன் தலைவரே சொல்லியிருக்காருல்ல, ரீல் வேற ரியல், ரீல் வேற ரியல் வேறன்ட்டு. உங்களுக்கு அறிவு இல்லையா?
அவர் நடிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு. அவர் நடிச்சுட்டு அவர் கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு. உன் குடும்பத்தை யார் காப்பாத்துவா? உங்க அப்பா அம்மாவே கூலி வேலை பார்த்து தான் உன்னை படிக்க வைக்கிறாங்க. இதுல சிகரெட்டு அது இதுன்னு பண்ணிட்டு இருக்க. சிகரெட்னால என்னென்ன பிரச்சனை வரும் தான் உனக்கு தெரியும்ல? இவன் ஒருத்தன் இங்க பாருடா, சிகரெட்னால பல பாதிப்புகள் வரும். அது மட்டும் இல்ல, இங்க வா நான் சொல்றேன். சிகரெட் குடிச்சா குழந்தை பிறக்காதாண்டா. நீ இப்படி எல்லாம் சிகரெட் குடிச்சிட்டே இருந்தீன்னு வச்சுக்க, அப்புறம் உன் ஆள் வளர்மதி வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்ன, என்னவோ போங்கடா.
சோழமுத்தா போச்சா?
ஏய், அவ கிடக்குறா, இது நல்லா இருக்கு, வா நம்ம இது பண்ணலாம். சில வருடங்கள் கழித்து.
அண்ணா ஒரு டீ. சார் சார் ஒரு நிமிஷம் சார். சார் சொல்றது கேளுங்க சார். சரி, இவன் வேற ஒரு பக்கம் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்டா. அண்ணா ஒரு சிகரெட் கொடுங்க. இவன் வேற எப்ப பாரு சும்மா ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். வேற வேலையே இருக்காதா இவனுக்கு?
அப்பா, நாளைக்கு எங்க ஸ்கூல்ல வந்து டான்ஸ் காம்படிஷன் வச்சிருக்காங்க. நான் நோ ஸ்மோக்கிங்காக டான்ஸ் ஆட போறேன். நீங்களும் வந்து பாருங்க. அப்பா பாருங்க.
சரிம்மா சரிம்மா, அப்ப வரம்மா.
அப்பா பாய்ப்பா, நான் டான்ஸ் காம்படிஷனுக்கு போறேன்.
பாய்மா பாய்மா.
இந்தாங்க காஃபி. எப்ப பார்த்தாலும் அதை கையிலே புடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நானும் எத்தனை வாட்டி தான் சொல்றேன், சிகரெட் பிடிக்காதீங்க பிடிக்காதீங்கன்ட்டு, கேட்கவே மாட்டீங்க. ஐயோ.